வேல் முருகா மால் மருகா வடிவேலா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. Karanamadaha vandhu புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கதிகாண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே, ஞான நடமே புரிந்து வருவாயே. அறமுதமான தந்தி மணவாளா அறுமுகமாறிரண்டு விழியோனே, சூரர்கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. வேல்முருகா மால் மருகா வடிவேலா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால் மருகா வடிவேலா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.